வணக்கம். ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருநாவுக்கரசு பெருமான் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். திருவாடுதுறை. இதில் முதல் பதிகம் பார்த்தோம், இது இரண்டாவது பதிகம். திருமுறையில் ஐந்தில் இருபத்தொம்போது, திருக்குறுந்தொகை பெரிய புராணத்தில் நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. திருச்சிற்றம்பலம். நாவுக்கரையரே போற்றி போற்றி. நிறைக்க வாலியன் அல்லல் இன் நேரிழை மறைக்க வாலியல் அல்லல் இம் மாதரால் பிறைக்க வாழப் பெரும் புனல் ஆவடு துறைக்க வாலியோடு ஆடிய சுண்ணமே. தலைவனை கண்டு மயங்கிய தன் மகள் நிலையை தாய் கூறுவதாக அமைந்த பதிகம் இது. பிறை சந்திரனும் கபாலமும் அணிந்து நீர்வளம் மிகுந்த ஆவடு துறையருள் திருநீற்றினை திருமேனியில் பூசி விளங்கும் பிரானே, தேவியரின் அருள் வீசும் வண்ணத்தை கண்டு தெளிந்த இப்பெண் தன்னை இழக்கும் நிலையை மறைக்கும் வல்லமை அற்றவர் ஆயினள். தவள மாமதி சாயலோர் சந்திரன் பிளவு சூடிய பிஞ்சகன் எம் இறை அளவு கண்டிலல் ஆவடு தன் துறை களவு கண்டனல் ஒத்தனல் கண்ணியே. சிவபிரான் வெண்மையான பிறை சந்திரனை சடைமுடியில் கொண்ட பெருமான் அவர் எம் இறைவன். இப்பெண் அவ்விறைவனை நேராக கண்டிலள். எனினும் அப்பெருமானை கண்டு பார்த்து மகிழ்ந்தது போல மகிழ்பவள் ஆயினள். பாதி பெண்ணோடு பாகத்தான் பன்மறை ஓதி என்னுள்ளம் கொண்டவன் ஒன்பொருளாதி ஆவடு தன் துறை மேவிய சோதியே சுடரே என்று சொல்லுமே. சிவபெருமான் உமையம்மையை தன் திருமேனியில் ஒரு பாகமாக கொண்டவர். மறைகளை ஓதியவராக என் சிந்தையை கவர்ந்தவர். ஒப்பற்ற ஒரு பொருளாக திகழும் தன்மையினர். ஆவடுதுறை மேவுபவர். இப்பெருமானை சோதியே சுடரே என்று போற்றி புகழ்வாயாக. கார்கொள்மா முகில் போல்வதோர் கண்டத்தன் வார்கொள் மென்முலை சேர்த்திரு மாந்திவள் ஆர்கொள் கொன்றையன் ஆவடு தன் துறை தார்க்கு நின்றிவள் தாமுமாம் காண்மினேன். சிவபெருமான் கார்மேகம் போன்ற கரிய கண்டர் உமையை உடனாக கொண்டவர். நன்கு ஒளி வீசும் கொன்றை மலர் மாலை அணிந்து ஆவடுதுறையில் வீற்றிருப்பார். இறைவனை கண்ட பெண் முகம் தாழ்ந்து விளங்குவாள். கருக கண்டத்தன் காய்கதிர் ஜோதியன் பருகு பாலமுதேயாயினும் பண்பினன் அருகு செந்திலர் ஆவடு தன் துறை ஒருவன் என்னை உடைக்கோ என்னுமே.
சிவபெருமான் கரிய கண்ட சூரியன் போன்ற ஒளி பெரும் ஜோதியர். பருகுவதற்குரிய பால் அமுதமாகும் பண்பினர். ஆவடுதுறையில் வீற்றிருப்பவர். இவள் அப்பெருமான் அருகில் சென்றிலாள் ஆயினும் அப்பெருமானே என்னையாளும் தலைவர் என்னும் முறையில் உரைப்பாள். சூழலும் குழலும் கொன்றையும் கூவில மத்தமும் தழலும் தையல் ஒரு பாகமாம் தாங்கினான் அழகன் ஆவடு தன் துறையா என கழலும் கைவளை காரிகையாளுக்கே. சிவபெருமான் சடைமுடியும் கொன்றை மாலையும் வில்வமும் ஊமத்த மலரும் தீயும் ஏற்று உடையவராகி உமையை ஒரு பாகமாக கொண்டு விளங்குபவர். ஆவடுதுறையில் அழகனாக திகழ்பவர். அப்பெருமானின் திருப்பெயரை கேட்ட அளவில் இந்நங்கையின் கைவளையல்கள் கழண்டு நழுவின. பஞ்சின் மெல்லடி பாவையோர் பங்கனை தஞ்சமென்று இருமாந்து இவள் ஆரையும் அஞ்சுவாளல்ல. ஆவடு தன் துறை மஞ்சனோடு இவள் ஆடிய மையலே. சிவபெருமான் உமை பங்கினர். இவள் பெருமானை தஞ்சமாக அடைந்தவள். இவள் ஆவடுதுறை அழகன்பால் அன்புற்று அவனை தன் நெஞ்சகத்தே நிறுத்தி மகிழ்ந்தனள். அவரை தஞ்சமாக கொண்டதால் இருமாந்திருந்த பிறரிடம் அஞ்சும் தன்மை அற்றன. இவளிடம் பீடுதான் எண்ணி பிறையும் சூடி நற்பெண்ணோடு ஆணாகிய நிறையும் நெஞ்சமும் நீர்மையும் கொண்டவன் அறையும் பூம்பொழில் ஆவடுதன் துறை இறைவன் என்னை உடையவன் என்னுமே. சிவபெருமான் சந்திரனை சூடியவர், நல்ல பெண்ணாகியவர், ஆணுமானவர், நிறைந்த நெஞ்சுடையார் பால் தோன்றும் அன்பை ஏற்று இனிமையை விரும்புவர். வண்டுகள் ஒலிக்கும் பூம்பொழில்கள் சூழ்ந்த திருவாடுதுறையின் உறையும் பெருமானாவார். அப்பெருமான் அடியவனை ஏற்றுக்கொண்டு அடிமையும் ஆக்கியவர் எனவும் கூறுவாள். வையம்தான் அளந்தானும் அயனுமாய் மெய்யை காணலுற்றாருக்கு அழலாயினான் ஐயன் ஆவடு தன் துறையா என கையில் வெல்வளையும் கழல்கிறதே. இவ்வுலகத்தை அளந்த திருமாலும் அயனும் சிவபெருமானை காண வேண்டிய போது அழல் அருவாய் நீண்டி நின்றவன் சிவன். அவனே ஆவடுதுறையில் வீற்றுள்ளான். அப்பிரானின் திருப்பெயரை கூறிய நிலையில் இப்பெண்ணின் கைவளையல்கள் நழுவுகின்றன. பக்கம் பூதங்கள் பாட பலி கொள்வான் மிக்க வாளர கண்வலி வீட்டினான் அக்கு அணிந்தவன் ஆவடு தன் துறை நக்கன் என்னும் இந்நாளிலே காண்மினே. சிவபெருமான் பூதக்கணங்கள் புடைசூழ பன்னிசைத்து பாடல்கள் பாடியபடியே பலியேற செல்வர். ராவணனின் வலிமையை அழித்தவர், எலும்பு மாலை அணிந்தவர், ஆவடுதுறை மேவுவர், திகம்பரனாக திகழ்பவர். அவரை கண்டு வணக்கங்கள் என இந்நங்கை நாணமின்றி நவல்கின்றார். திருச்சிற்றம்பலம்.